Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான ரொம்ப சுவாரஸ்யமான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் இவர் சாப்பாடு டெலிவரி பண்ணுறதுக்காக வந்திருக்கிறாரு. இவரை பார்த்ததும் அந்த தெருவில் இருக்கிற நாய் வேகமாக ஓடி வருது. இவர் பக்கத்தில் தானே நிற்கிறோம் அப்படின்னு வண்டியில் இருக்கிற பையை பூட்டாமல் திறந்தே வச்சிருக்கிறாரு. இப்போ கரெக்டாக அந்த பையிலேருந்து ஒரு பார்சல் கீழே விழுந்திருக்கு. இந்த நாயும் பக்கத்தில் வந்து அழகாக அதை தூக்கிட்டு ஓடி போயிருக்கு. கரெக்டாக இவர் வரவும் இந்த நாய் வரவும் அந்த பார்சல் கீழே விழவும் சரியா இருந்தது. இனி இந்த பார்சலுக்கு இவர் தான் காசு கொடுக்கணும். எப்படியோ இந்த டாகுக்கு நல்ல வயிறு நிறைஞ்சா சரிதான். அடுத்தது அந்த வீட்டில் இருக்கிற பூனைக்கு சேட்டையை பாருங்க. சும்மா இருக்கிற செடி மேலே ஏறி அந்த செடியை மொத்தமாக கவுத்து கீழே போட்டிருக்கு. அந்த அழகான ஜாடியும் உடஞ்சு போச்சு. பூனை அடுத்த ரூமுக்கு வேகமா ஓடி போயிடுச்சு. இந்த சத்தத்தை கேட்டு பக்கத்துல இருந்த வேறொரு பூனை என்ன நடந்தது அப்படின்னு பாக்குறதுக்காக இங்க வருது. அது வந்து வேடிக்கை பார்த்துட்டு நிக்குது. இனி வீட்டில் இருக்கிறவங்க வரதுக்குள்ள நம்ம படி ஏறி மேலே போயிருவோம் அப்படின்னு ஐடியா பண்ணி அந்த பூனை வேகமா மேலே ஏறி இருக்கு. அது படியேறி வேகமா மேலே போயிடுச்சு. இனி வந்து பாக்குறவங்க இந்த பூனை தான் உடைச்சதா நினைப்பாங்க. இது தெரியாம இந்த பூனை செடி பக்கத்துல நின்று அமைதியா பார்த்துட்டு நிக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல இத்தனை வண்டிகள் போயிட்டு இருக்கிற இந்த இடத்துல ஒரு மாடு வேகமா நடந்து வரதை பாக்குறோம். அது யாரையும் எந்த தொந்தரவும் பண்ணாம அது பாட்டுக்கு ரோட்ல ஒதுங்கி நடந்து போகுது. ஆனா இங்க ஒரு நாய் வேகமா ஓடி வந்து அமைதியா உட்கார்ந்து இருக்கிற இவரை கடிச்சிட்டு போகுது. அவரு வேலை பார்த்துட்டு இருந்ததுனால இது கொஞ்சமும் எதிர்பார்க்கவே இல்லை. அடுத்தது இங்க இந்த வீடியோல நிறைய மழை பெஞ்சிட்டு இருக்கு. வெளியே போகலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டே இவர் நிக்கிறாரு. அந்த நேரம் பார்த்து தண்ணி வேகமா அடிச்சிட்டு வரவும் கடையோட ஷட்டரை வேகமா பூட்டி நனையாம தப்பிச்சிருக்கிறாரு. இவர் மட்டும் இப்படி செய்யாம இருந்தா கடைக்குள்ள நிறைய தண்ணி போயிருக்கும். அடுத்ததான் இங்க இந்த வீடியோல இவர் ஜில்லுன்னு ஐஸ் குடிக்கிறதுக்கு ஆசைப்பட்டு இந்த ஐஸ் வாங்கியிருக்கிறாரு. ஐஸ் ருசிக்கிறதுக்கு பதிலாக வேகமா கடிச்சதுனால அவர் போட்டிருந்த பல் செட்டும் சேர்ந்தே கலந்து வருது. இந்த சம்பவத்தை அவர் எதிர்பார்க்கல தான், இருந்தாலும் அவர் அதிர்ச்சியாகல. அதுக்கு பதிலாக அவருக்கு சிரிப்பு தாங்க முடியல. அடுத்தது இங்க இந்த வீடியோல இவர் தூண்டில் போட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாரு. எவ்வளவு சாவகாசமா உட்கார்ந்துருக்கிறாரு பாருங்க. கொஞ்சமும் எதிர்பாராத நேரம் பார்த்து மரத்துல இருந்து ஒரு பெரிய பாம்பு கரெக்டா அவரோட தோள் மேலே விழுந்திருக்கு. அது உண்மையான உயிருள்ள பாம்பு. பார்த்து அடுத்த செகண்டே தூக்கி போட்டுட்டு தண்ணிக்குள்ள குதிச்சிருக்கிறாரு. ஏன்னா அந்த பாம்பு கிட்ட இருந்து எப்படியாவது தப்பிக்கணுமே, எங்க ஓடி போகணும் அப்படிங்கிறது தெரியல. அதனால நேர தண்ணிக்குள்ளே பாஞ்சிருக்கிறாரு. இந்த பாம்பு கொஞ்ச நேரமா மரத்துல இருந்து பார்த்துட்டே இருந்திருக்கும் போல. திடீர்னு வழுவி தொப்புன்னு அவர் மேலே விழுந்திருக்கு. ரொம்ப பெரிய சைஸ் பாம்பு தான். நல்ல வேளை அவருக்கு எதுவும் ஆகல. அடுத்தது இங்க இந்த ரெண்டு பெண்களும் ரோட்ல போயிட்டே இருக்கும்போது மாமரத்துல நிறைய மாங்காய் காய்ச்சிருக்கிறத பாக்குறாங்க. மாங்காவை பார்த்துட்டு விட்டுட்டு வர முடியுமா? உடனே வண்டியை நிறுத்தி வண்டி மேலே ஏறி மாங்காய் பறிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிருக்கிறாங்க. அந்த மாங்காய் எதிர்பாராத நேரம் பார்த்து தலையிலே நச்சுன்னு விழுந்திருக்கு. எப்படியோ கஷ்டப்பட்டு மாங்காவை பறிச்சுட்டு தலையில அடியும் வாங்கிட்டு கிளம்பி இருக்கிறாங்க. அடுத்தது இங்க இந்த லேடி சாப்பிட்றத வீடியோ எடுக்கிறதுக்கு ஆசைப்பட்டு கரெக்டா கேமரா ஆன் பண்ணி நிக்கிறாங்க. ஒரு பழத்தை எடுத்து கடிக்கவும் அவங்களோட பல் செட்டு அப்படியே மொத்தமா கலண்டு வருது. இது அவங்க கொஞ்சமும் எதிர்பார்க்கல. ஆனாலும் அப்படி ஒரு சம்பவமே நடக்காத மாதிரி ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுக்குறாங்க.
அதுக்கப்புறம் வாயை திறக்கவே இல்லையே. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு ஷோபில் பறவையை தான் பார்க்குறோம். இது அது பாட்டுக்கு அமைதியாக நிற்குது. ஆனால் இது கொஞ்சம் கோபக்கார பறவையும் கூட கொத்தி விட்டுரும். இது தெரியாமல் இவர் நடந்து வரும்போதே அதுக்கிட்ட சேட்டை பண்ணியிருக்கிறாரு. அதுக்கிட்ட போய் விரலை நீட்டினதுனால அதுவும் கடிக்கிறதுக்கு வந்திருக்கு. அதோட அழகே பெருசா இருக்கு, நல்ல நறுக்குன்னு கடிச்சு விட்டா தெரியும். அடுத்தது இங்க இந்த வீட்டில் இருக்கிற நாயும் பூனையும் சோஃபால உட்கார்ந்து இருக்கிறத பாக்குறோம். இந்த பூனைக்கு சேட்டையை பாருங்க. சும்மா இருக்கிற நாயோட காதை பிடிச்சு திருகிறதுக்காக காதை பிடிக்கிறதுக்கு போகுது. உடனே இந்த நாய் வேகமா கடிக்கிறதுக்கு பாஞ்சிருக்கு. பூனைக்கு இது வேண்டாத வேலை தானே. அமைதியா இருக்கிற நாயை எப்படி வம்பிழுத்து பாக்குது பாருங்க. காதை திருக்கிறதுக்காகவே இதுவும் சோஃபா மேல ஏறி உட்கார்ந்துருக்கு. கொஞ்ச நேரமா காதை பார்த்து யோசிச்சுட்டே இருக்குது. அடுத்ததா இங்கேயும் இதே மாதிரி தான் இந்த பெண் குயின் சேட்டை பண்ணிருக்கு. இங்க ஒரு சீல் நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கு. இந்த பெண் குயின் ஓரமா நடந்து போகாம வேணும்னே அது மேல ஏறி ஜம்ப் பண்ணி நடந்து போகுது. அசந்து தூங்கிக்கிட்டு இருந்த சீலை எப்படி எழுப்பி விட்டுருக்கு பாருங்க. சீல் முழிச்சதும் இனிமே இங்க நிக்க கூடாது அப்படின்னு பெண் குயின் வேகமா ஓட்டம் எடுத்திருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த வீட்டுக்கு புதுசா ஒரு பூனைக்குட்டி வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. இது ஏற்கனவே அந்த வீட்டுல வளர்ந்துட்டு இருக்கிற கிளிக்கு பிடிக்கல. கோபத்துல இந்த பூனைக்குட்டியை கொத்திக்கிட்டே இருக்குது. இந்த கிளிக்கிட்ட இருந்து பூனைக்குட்டியை காப்பாத்துறதே பெரிய சவாலா இருக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல இவர் வீட்டுக்கு வந்த குரங்குக்கு சாப்பாடு வைக்கலாம் அப்படின்னு தட்டுல சாப்பாடெல்லாம் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. இந்த குரங்கு முதல்ல அமைதியா சாப்பிட்டுட்டு இருந்தது. கொஞ்ச நேரத்துல தட்டை அவர்கிட்ட இருந்து மொத்தமா வாங்கியிருக்கு. அதோட அவரு சாப்பிடும்போது பேசிட்டே இருந்ததுனால இது டென்ஷன் ஆயிடுச்சு. கடைசியில குரங்குக்கு இவ்வளவு கோபம் வருமா அப்படின்னு அவரே கொஞ்சம் பயந்து போயிட்டாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த லேடி ரக்கூனுக்கு ஸ்நாக்ஸ் பாக்கெட்டை பிரிச்சு கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து அது எப்போ சாப்பிட்டு முடிக்கிறது? பொறுமை இழந்த ரக்கூன் வேகமா அந்த பாக்கெட்டை பிடுங்கிட்டு ஓடி இருக்கு. இதை பார்த்து அவங்களுக்கு சிரிப்பு தாங்க முடியல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு பூனை இன்னொரு பூனை கிட்ட சண்டைக்கு போகுது. இதை பார்த்த காகம் இந்த ரெண்டு பூனைகளையும் சண்டை போட விடாம தடுக்குது பாருங்க. எப்படியாவது இந்த சண்டையை தடுக்கணும், ரெண்டு பேரையும் விலக்கி விடணும் அப்படின்னு இந்த காகம் ரொம்ப தான் முயற்சி பண்ணுது. இந்த ரெண்டு சண்டை போட்டு மேல இருந்து உருண்டு கீழே விழுந்தாச்சு. ஆனாலும் சண்டை இன்னும் முடியல. இந்த காகமும் அதை விட்டு போறதா தெரியல. எப்படியாவது சண்டையை தீர்த்து வைக்கணும் அப்படின்னு ரொம்ப தான் முயற்சி பண்ணுது. காகத்துக்கு எவ்வளவு நல்ல மனசு பாருங்க. அடுத்தது அந்த வீடியோல பீஸா பாக்ஸை திறந்து வச்சுட்டு திரும்பி பாக்குறதுக்குள்ள இந்த கழுகு வேகமா வந்து அதை தூக்கிட்டு பறந்து போகுது. இங்கிருந்து பீஸா எங்க போச்சு அப்படின்னு அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு அப்படியே மேலே பார்க்கும்போது தான் உண்மை என்னங்கிறது தெரிஞ்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான ரொம்ப சுவாரஸ்யமான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.